நூறு கிலோ ஆட்டு தீவனம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆட்டு தீவனம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து மக்காசோளத்தை வந்து கரெக்டாக தூள் தூளாக இந்த பதத்துக்கு வந்து ஒரு நாலு அஞ்சாக உடச்சிங்க. ஃபுல்லாகவே இந்த பதத்துக்கு வந்து எடுத்துங்க. ஃபுல்லாகவே இந்த பதத்துக்கு எடுத்திங்கனாலே ஆட்டு தீவனம் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புண்ணாக்கு வந்து கலந்துக்கலாம். புண்ணாக்கு வந்து ஒரு பத்து கிலோ அளவுக்கு புண்ணாக்கு வந்து எப்பயுமே நீங்கள் பக்கத்தில் வந்து கிடச்சின்னா சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துங்க ஆட்டுக்கு ஏற்ற மாரி. இல்லைனா தூள் புண்ணாக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கடையிலையும் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை வந்து ஒரு அஞ்சு கிலோ. நூறு கிலோ ரெடி பண்ண வந்து அஞ்சு கிலோ பருத்தி கொட்டை போதும், கரெக்டாகவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ம அரிசி. அரிசி வந்து மொத்தமாக ஒரு பதினஞ்சு கிலோ அதையும் வந்து கலத்துங்க. ஏன்னா நம்ம தீவனம் வந்து செலவு கம்மி பண்ணால் அரிசி சேர்ந்தா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு அது ஒரு பதினஞ்சு கிலோ. அரிசி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கம்மியாக தான் அரிசி எப்பவுமே சேர்த்துக்கணும். அரிசி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஆடுக்கு வந்து வயிறு கோளாறு வந்து ஜீரணம் ஆகாமல் போயிடும். அதனால் வந்து அரிசியை வந்து எப்பவுமே கம்மியாகவே சேர்த்துக்குங்க. நூறு கிலோவுக்கு வந்து இதே கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து முறுக்கு தீவனம். இது வந்து நீங்கள் மாட்டுக்கல்ல அந்த மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு குச்சி தீவனம்னு சொல்லுவாங்க, முறுக்கு தீவனம் இல்லை குச்சி தீவனம் இல்லை வந்து பெல்லட் தீவனம்னு கூட சொல்லுவாங்க. இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதையும் கண்டிப்பாக சேர்த்துங்க. இதுவும் வந்து நல்லா ஆடு வந்து சாப்பிடும். அடுத்து வந்து மக்காசோளம். மக்காசோளம் வந்து ஒரு நாற்பது கிலோ. இது வந்து இருக்கிறதுலே முக்கியமானது வந்து மக்காசோளம் தான். ஆடு வந்து ஷைனிங்கும் வெயிட் கெயினும் கண்டிப்பாக கொண்டு வரதுக்கு வந்து நம்ம மக்காசோளம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இது வந்து ஒரு நாற்பது கிலோ வந்து சேர்த்துங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கிளிப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எவ்வளோ வந்து அரைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சினா வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லாகவே ரொம்ப மயமயன்னு அரைச்சிட்டிங்கன்னா வந்து ஆடு வந்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. இதெல்லாம் தனி தெளித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இல்லை அதனால் இந்த நான் சொன்ன பதத்தை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் போட்டு. உளுத்தம் போட்டு வந்து ஒரு இருபது கிலோ சேர்த்துங்க. இது வந்து நியூட்ரிஷன் நல்லாயிருக்கும். ஆடு வந்து ஜீரணத்துக்கு நல்லா இருக்கிறதால நம்ம உளுத்தம் போட்டு வந்து இருபது கிலோ சேர்த்துக்கிறோம். அதுவும் ஆடுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உளுத்தம் போட்டு வந்து மாட்டுக்கல்ல உளுத்தம் போட்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துங்க. அது வந்து நல்லா தூசி வந்து இருக்காத அளவுக்கு பார்த்துங்க. நல்லா பொட்டாக சேர்த்துட்டிங்கன்னா ஆடுக்கு வந்து அதுவும் ஷைனிங் வரும். நம்ம ஜீரணத்துக்கு நம்ம உளுத்தம் பொட்டை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே நம்ம கடல பொட்டு, உளுத்தம் பொட்டு அந்த மாதிரி பொட்டு வந்து நம்ம பொட்டில் வந்து எந்த பொட்டு நிறைய இருக்குது, உங்கள் ஏரியாவில் வந்து எந்த பொட்டு கிடைக்குமோ அது வந்து சேர்த்துக்குங்க. நம்ம தூசின்னு சொல்லுவாங்க அது வந்து. அதனால் அந்த மாதிரி இனம் இருக்கிறது வந்து சேர்த்துங்க. எங்ககிட்ட வந்து கம்மி ரேட்டில் வந்து கிடைக்கிறது வந்து உளுத்தம் பொட்டு தான். நீங்கள் எந்த மூட்டையாக வாங்கிட்டால் உங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து ஆயிரத்தி நூறுரூபா. அந்த மாதிரி மூட்டையாக கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து இதில் வந்து ஒரு தாதுப்பு வந்து ஒரு கிலோ சேர்த்துங்க கண்டிப்பாக. ஏன்னா தாதுப்பு வந்து சேர்த்திங்கன்னா நம்ம ஜீரணத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இதில் ஒரு கிலோ வந்து தாதுப்பு வந்து இப்போ இது வரைக்கும் சொன்னதில் வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து நீங்கள் கம்மி கம்மியாக வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து விலை ரேட் அதிகமாகும். நீங்கள் வந்து இதை எல்லாமே மூட்டை மூட்டையாக வாங்குங்க கண்டிப்பாக. ஐம்பது கிலோ நூறு கிலோ அந்த மாதிரி மூட்டையாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து விலை கம்மியாகும். நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா வந்து இது வந்து நூறு கிலோவுக்கானது. இதுமாரி கலந்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அதிக அதிகமாக வாங்கினீங்கன்னா சீ சீசனுக்கு வந்து வாங்க சொல்கிறது. ஏன்னா எல்லாருமே கம்மி கம்மி ரேட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கம்மியாகும். எனக்கு வந்து மொத்தமாகவே வந்து ரெடி பண்ணதில் வந்து ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபா அளவுக்கு தான் வாங்கிச்சு. நீங்கள் வெளியே தீவனம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா வரைக்கும் கொடுக்குற அளவுலாம் இருக்குது. அந்த மாதிரி அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப். இது கலெக்ட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மொத்தமே ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வேலை முடிச்சிடலாம். நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா ஆட்டோட செலவு வந்து தீவன செலவு கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். தீவனம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோதான் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா தினமும் ஒரு ஆட்டுக்கு கணக்கு பண்ணி மொத்தமாக ஆட்டுக்கு போட்டுடலாம். அவ்வளோ. இது எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்து பிடிஎஃப் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் அந்த பிடிஎஃப் அனுப்பி விட்றேன். அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இது புரியலனா கண்டிப்பாக வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.